வணக்கம் friends, welcome to S three solution. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, appointment order வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். யாருக்காகனா TYPIST AND STENOக்கு. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்தராக அந்த வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சில பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். அலா அதாவது appointment order இருக்கு இல்லையா, இப்போ அலாட்மெண்ட் லெட்டர் அலாட்மெண்ட் லெட்டர் வாங்கிட்டீங்க, என்ன டிபார்ட்மெண்ட்னு ஓரளவு தெரிஞ்சிருச்சு. ஸோ இனி அடுத்தலாம் என்னென்ன பண்ணலாம், அது வரதுக்கு, அதாவது appointment order வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஐடியாஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ இப்போ ஃபாலோ பண்ணுங்க, முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? ஓகேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, பொதுவாக உங்களுக்கு வந்து இப்போ இருக்க அந்த டைப் பீரியட் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க நீங்கள். அதுக்கப்புறம் வேலை கிடச்சதுக்கப்புறம் ரொம்ப பிஸி ஆயிடுவீங்க. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு அக்கௌண்ட் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட், நேஷ்னலைஸ்ட் பேங்க்கில் ஒரு சேவிங் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அந்த சேலரி அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நேஷ்னலைஸ்ட் பேங்க்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் இருக்குது, கனரா பேங்க் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் காமனான ஒரு நேஷ்னலைஸ்ட் பேங்க்கு. சரிங்களா? பொதுவாக வந்து ஸ்டேட் பேங்க்லேயும் கனரா பேங்க்லேயும் தான் ஜென்ரலாக எல்லா எம்ப்ளாயிஸுமே அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் நேஷ்னலைஸ்ட் பேங்க்லேயுமே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துருங்க. எடுக்காதவங்க சப்போஸ் யாரும் டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ் டூ வீலருக்கு முடிஞ்சால் டூ வீலருக்கு எடுத்து வச்சுங்க, ஃபோர் வீலருக்கு இருந்தால் ஃபோர் வீலருக்கு எடுத்துங்க. ஏன்னா இந்த பீரியட் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். ஃபோர் வீலர் வேணுமா என்னன்னு அதெல்லாம் யோசிக்காதீங்க. டைம் கிடைக்கும், இப்போ டைம் இருக்குது. அதுக்கப்புறம் ஜாப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஒரு இந்த இந்த ஒரு பீரியடில் சும்மா டைம் இருக்குது இருக்கு இல்லையா, உங்களுக்கு இன்னும் ஒரு மந்த் இருக்குது, அது முன்னாடி எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பேன் கார்டு மஸ்ட்டு. நீங்கள் வந்து என்ன சொல்றீங்கன்னா, பேன் கார்டு கண்டிப்பாக தேவை ஒரு எம்ப்ளாயிஸ்க்கு. ஸோ பேன் கார்டு இப்போயே அப்ளை பண்ணிடுங்க. கிட்ட ஏதாவது ஒரு ஆன்லைன், இப்போ என்ன ஆன்லைன்லேயே ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ முடிஞ்சால் ஆன்லைனில் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சென்டரில் கேளுங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆதார் கார்டு இருக்கு இல்லையா, உங்கள் ஆதார் கார்டில் அந்த அட்ரஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த அப்டேஷன் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதை போய் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுதான் இது இந்த ஃப்ரீயாக இருக்கனால இந்த டயத்தில் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டுருங்க, பெட்டராக இருக்கும். சரிங்களா? இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைல் ரெடி பண்ணிக்கோங்க. என்னன்னா, prepare a file for pre joining documents. அதாவது வேலைக்கு சேர்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் அந்த நோட்டிஃபிகேஷனை ஃபைல் பண்ணிக்கோங்க, பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்களே அதை அதை பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்ட்டு அந்த சிவிக்கு போனீங்க இல்லையா, சிவிக்கு ஒரு மெமோ வந்திருக்கும், அதை ஃபில்அப் பண்ணி வச்சுக்கோங்க, அதை பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த அப்டேட் பண்ணீங்களா அதை, அதாவது ஒரு சீக்வன்ஸ் வைஸ் இதை வந்து ஒரு ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க பத்திரமா. ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு கொரினா திருப்பி பார்க்கறதுக்காக கண்டிப்பாக இது வேணும். ப்ரீ ஜாயினிங் டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியான டாக்குமெண்ட்ஸ் சொல்கிறேன். இது உங்கள் அலாட்மெண்ட் லெட்டர் வரைக்குமே நீங்கள் ஜாயினிங் ப்ரீ ஜாயினிங் டாக்குமெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ஒரு லெட்டர் வரும், appointment order. Appointment order வாங்கினதுலேருந்து அங்கே என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் கொடுக்குறீங்களோ, ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் ஹெல்த் சர்டிஃபிகேட் கேட்டாங்க, மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, அந்த மாதிரி ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் கேட்குறாங்கன்னா எல்லா சர்டிஃபிகேட்ஸும் அதில் என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணி ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. எதை எங்கே கொடுத்தாலும் சரி. சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும்னா, இந்த அலாட்மெண்ட் லெட்டர் இருக்கு இல்லையா, அதாவது அலாட்மெண்ட் வந்து உங்களுக்கு appointment order வந்து மினிஸ்டர் வச்சு கூட கொடுக்கலாம், மினிஸ்டர் ப்ரோக்ராம் வச்சு கொடுக்கலாம். இல்லாட்டி ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பி கூப்பிட்டு ஒரு கவுன்சிலிங் மாதிரி கூட வைப்பாங்க. போன தடவை பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் திரும்பி ஒரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் கூப்பிட்டு வச்சு கவுன்சிலிங் வச்சு திரும்பி அலாட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா. அதனால் என்ன பண்ணுறீங்க, அந்த டாக்குமெண்ட்ஸ்னால் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் ப்ராப்பராக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கொடுத்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சீட் அலாட்மெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. ஸோ அதை ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் இந்த மாதிரி அதாவது உங்களுக்கு கிடக்கிற எல்லா டாக்குமெண்ட்டையும் டேட் வைஸாக நீங்கள் ஃபைல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் நீங்களும் உங்கள் நீங்களும் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா, அதாவது எனக்கு லீவ் வேணும், ஏதாவது என்ன மாதிரி அப்ளிகேஷன் இருந்தாலும் சரி, அதை ஒரு டூப்ளிகேட்டாக பண்ணி ஒரு ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து எந்த லெட்டர் எடுத்து பண்ணாலும் சரி, எந்த கரஸ்பான்ஸ் பண்ணாலும் அதுக்கு ஒரு காப்பி எடுத்து நீங்கள் ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லது. அப்புறம் ரீசன்ட் ஃபோட்டோகிராஃப்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு ஐ கார்டுக்கு போகணுன்னா ஐ கார்டு கொடுக்க வேண்டியிருக்கும், சர்வீஸ் புக்குக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதே ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா அப்பா அம்மாவோட சேர்த்து எடுத்துக்கோங்க. இல்லாட்டி கல்யாணம் போன மேரிடு விமன்னா மேரிட் மென் அண்ட் விமன்னா உங்கள் ஃபேமிலியோட சேர்த்து ஒரு இண்டிவிஜுவல் ஃபோட்டோவும் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் சஃபிஷியன்ட் ஜெராக்ஸ் காப்பி, எல்லா சர்டிஃபிகேட்ஸ்க்கும் சஃபிஷியண்ட்டாக ஜெராக்ஸ் காப்பி வச்சுக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அப்புறம் வந்து ஸ்டெனோனா உங்களுடைய ஸ்டெனோ சர்டி ஸ்டெனோகிராஃபி சர்டிஃபிகேட்ஸ், அப்புறம் டைப்பிஸ்ட்னா TYPIST சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது சப்போஸ் ஒருத்தர் வந்து திருச்சியில் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு தூத்து ஒரு திருநெல்வேலியில் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் பிடிஏ எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறீங்க, சும்மா இப்போ டைம் இருந்தால் அதாவது ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் ஜனவரியில் போய் ஒரு தடவை அந்த ஏரியா விசிட் பண்ணிடுங்க. சப்போஸ் திருச்சியில் இருக்கவங்களுக்கு சென்னையோ Chennai district district wise vacancy ஏதாவது எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் நியர்பை கொஞ்சம் பக்கத்துலேயே கூட பார்ப்போம். திருச்சியில் இருக்கவங்கள வந்து மதுரை கூட போட்டு மதுரைன்னு பார்த்துங்களேன். மதுரையில் இருக்காங்கன்னா போகிற போயிட்டு அவங்க அந்த எந்த ஆஃபீஸு அவங்க ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு ஒரு தடவை விசிட் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் எதுவும் வீடு இருக்கா, வீடு இருந்தால் காலி, அதாவது ஏன்னா அவங்க கண்டிப்பாக ஸ்டே பண்ணி தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க பக்கத்தில் ஏதாவது வீடு இருந்துச்சுன்னா சும்மா அங்கே விசாரித்து ஏதாவது காலி இடம் காலி வீடு இருந்தால் ரெண்டல் வீடு இருந்தால் சும்மா பேசிட்டு வாய்ப்பு இருந்தால் ஒரு அட்வான்ஸ் மாதிரி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொடுத்துட்டு வந்துடுங்க. ஏன்னா ஜாயின் பண்ணுற உடனே appointment order உங்களுக்கு appointment order வந்தோடனே ரெண்டு நாள்லேயே ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. போய் அன்றைக்கி கொஞ்சம் அன்ஈஸியாக இல்லாமல் போயிட்டு வராமல் போயிட்டு வரது கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக வந்து அந்த ரூமில் அங்கே போய் ஈஸியாக வெக்கேட் ஆகிக்கலாம் முன்னாடியே போயிருந்தீங்கன்னா. இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா தான் நல்லாயிருக்கும்.
ஈஸியாக இருக்கும். பொதுவாக லேடிஸ்க்கு கொஞ்சம் மாதிரி இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ப்ரிப்பேர் பண்ணிங்க முன்னாடியே, சரிங்களா? இதுதான் உங்களுக்கு வந்து appointment order வர்றதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய ஒரு சில சின்ன விஷயங்கள் நான் சொல்லலான்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங். ஏதாவது கொரி இருந்தா என்னோட WhatsApp number nine double four two six four eight one ஃபோருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்தர் அந்த வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye from S three solution.